Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோடு வந்திருக்குனே சொல்லலாம். ஸ்கிப் நான் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. நம்ம துர்காவுக்கு வந்து நடக்க போகிறதெல்லாம் முன்கூட்டியே வந்து தெரிஞ்சிச்சு. வீட்டுக்கு வந்து நாலஞ்சு பேர் வர்றாங்க, வந்து சோதனை போடுறாங்கங்கிற விஷயம் தெரிஞ்சோன்னே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஓ, அப்போனா வந்து இது மாதிரிலாம் பிரச்சனை வரப்போகுதுன்னு முன் முன்கூட்டியே வந்து தெரிஞ்சிச்சு. டிரைவர் வண்டியை வந்து வீட்டுக்கு விடுங்கன்னு சொல்லி எதுவுமே சொல்லாமல் வந்து வீட்டுக்கு வந்து வந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல யாரோ ஒருத்தவங்க நம்மளை மாட்டி விடணும்னு மட்டும் முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க சதியை வந்து முறியடிக்கணும், என்ன பண்ணலாங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. வீட்டு வர வழியில் வரைக்கும் யோசிச்சுட்டு இருக்காங்க. சிஸ்டர், இவ்வளோ நேரம் ஆப்போசிட்டில் இருக்கிற துர்கா வீடு வந்து அமைதியாக இருந்தது, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனையை வந்து சந்திக்க போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க சங்கரபாண்டியன் தாராவும். ஆமாம், தேவி வந்து எப்படி இருந்தாலும் வந்து கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் வந்து வாங்கிட்டானா பெரிய மிகப்பெரிய பிரச்சனையாயிடும். அதனால தான் நம்ம இது மாதிரிலாம் திட்டம் போடுறது மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் நீங்கள் சூப்பர் சிஸ்டர், இப்படியெல்லாம் வந்து யோசிப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மாசா வந்து துர்கா வந்துட்டாங்க. என்ன சிஸ்டர் சொல்கிறீங்க, துர்கா வந்து வீட்டுக்கு வந்துட்டாலே இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க சங்கரபாண்டியம். அவங்களுக்கு நம்ம உள்ளே வச்சது தெரியாதுல்ல, தெரியுமா தெரியலையான்னு தெரியலையே சிஸ்டர். அவள் ஏதாவது சோதனை போட்டு பார்த்து எடுத்துட்டானா, நான் வேணால் உள்ளே ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்துட்டா. இப்போ நம்ம போனால் சங்கரபாண்டி மாட்டிப்போம், கையும் களவுமா வந்து அவளும் மாட்ட போகிறா. ஓ, அப்படி சொல்கிறீங்களா சிஸ்டர், அப்போனா ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தாராவும் சங்கரபாண்டியனும். அம்மா, இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து வந்து பணத்தை எடுக்கலான்னு சொல்லிட்டு எங்கெங்கே இருக்குன்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம துர்கா தேடி முடித்தோன்னே வந்து கரெக்டாக வந்து அதிகாரி வந்து வந்துட்டாங்க. கையில் வந்து பணம் வச்சுருக்கிறப்ப ஒரு பக்கம் நாங்கள் உங்கள் வீட்டை வந்து பார்க்குறதுக்காக வந்திருக்கோங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்து சிஸ்டர், ஜீப்பில் வந்து ஏகப்பட்ட பேர் துர்கா வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க. உள்ளே போன துர்கா ரெண்டு நிமிஷத்துக்குள்ளெல்லாம் கண்டுபிடிச்சிருக்க முடியாது. அப்படியே கண்டுபிடிச்சிருந்தா கூட இப்போ கையில் தான் வச்சுருப்பா. சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. தேடு தேடுன்னு தேடுறாங்க. என்ன சிஸ்டர், போனவங்களுக்கு எங்கே வச்சோன்னு தெரியாதா? தலானி கடியில் வந்து பணம் இருந்துச்சு, அங்கே தானே வச்சுருக்க? ஆமாம் சிஸ்டர், ஈஸியாக கண்டுபிடிக்கணும் தான் தலானி கடியில் வந்து வச்சுருக்கேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பணத்தை வந்து லாபகரமாக நம்ம துர்கா வந்து எடுத்துட்டாங்க. எடுத்து முடிச்சோன்னு வந்து அம்மா நமக்கு பிரச்சனை கொடுக்கணும் தான் இது மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. சின்னதாக ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து நமக்கு காட்டிகிட்டு இருக்காங்க. என்ன துர்கா சொல்கிற, நம்ம வீட்டில் எப்படிம்மா இவ்வளோ பணம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது என்ன வேலையை விட்டு போக வைக்கிறதுக்காக தான் யாரோ எதுக்கோ இது மாதிரி சதி திட்டம் போட்டுட்ருக்காங்க. இடத்துல வந்து எல்லோரும் வந்து சோதனை போட வரப்போகிறாங்க, என்ன பண்ண போகிறா அப்படின்னு சொல்லும்போது தான் லாபகரமாக ஒரு இடத்துல வந்து தூக்கி வைக்கிறாங்க. கரெக்டாக வந்து அங்கே வந்து ஒளிஞ்சிக்குது போல இருக்குது. வீட்டை ஃபுல்லாக வந்து அலசு அலசுன்னு அலசுறாங்க. சாரி மேடம், உங்கள் வீட்டில் எதுவுமே இல்லைங்கிற விஷயம் வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சிஸ்டர், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பிரச்சனையாக வரப்போகுது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல அப்போன்னு பார்த்து சாரி மேடம்ங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேணாங்க, இன்னொரு வாட்டி எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி துர்கா வந்து சொன்னோன்னே, சரி எதுக்கும் நம்ம தேடி பார்த்துருவோம், மேலோட்டமாக பார்க்க வேணாம், எல்லா இடத்துலையும் தேடுவோம்னு சொல்லி அங்கே இருக்கிற அதிகாரிகள்லாம் முடிவு பண்ணி திருப்பி வந்து அலச அலசுன்னு அலசுறாங்க. எங்கேயுமே எந்த பொருளும் இல்லை. தெரிஞ்சிருச்சு, போதுங்களா, நான் தான் சொன்னேனே, நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, எங்கள் கடமையை நாங்கள் செய்கிறோம், உங்கள் கடமையை நீங்கள் செய்கிறீங்க, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு துர்காவை கீழே கூட்டிகிட்டு வராங்க. அந்த இடத்துல துர்கா வந்து வழி அமுச்சு வைக்கிறதுக்காக வந்து வராங்க போல இருக்குது. இதை வந்து பார்த்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம தாராவும் சங்கரபாண்டியனும். என்ன சிஸ்டர் துர்காவை கீழே அழைச்சிட்டு வராங்க? ஆமாம், ஆனால் அவங்க கையில் வந்து பணமே இல்லையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. பணம் எப்படிடா இருக்கும், அவங்க வந்து கையிலையா வச்சுட்டு வருவாங்க, பையில வச்சுட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது பையிலையும் இருக்கிற மாதிரி தெரியலையே சிஸ்டர், துர்கா வேற வந்து சந்தோஷமாக வந்து சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி தெரியுதுன்னொன்னே அப்படியே க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம துர்கா. சிஸ்டர் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னு தெரியுது, ஆனால் என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது சரி மேடம் போயிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. சிஸ்டர் வேறு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து நடந்துகிட்டு இருக்கு, அதான் என்ன ஏதுன்னு சுத்தமாக வந்து புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. வேணா திருப்பி வந்து அவங்களுக்கு ஃபோன் அடித்து கேட்குறேன்னு சொல்லிட்டு அதிகாரிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம தாரா. சார் நான் சொன்னபடி அந்த வீட்டில் வந்து இருந்துச்சு, யாரும்மா நீ, எங்கேருந்துமா கால் பண்ண, தேவையில்லாமல் எங்களோட டயத்தை வந்து வேஸ்ட் பண்ணிவிட்டு அங்கே எதுவுமே இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இன்னொரு வாட்டி ஏதாவது பேசினா அப்புறம் அவ்வளோதான் சொன்னோன்னே சங்கரபாண்டி வந்து ஃபோனை வந்து கட் பண்ணிட்டாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம தாரா. எப்பட்றாங்க பணம் இருந்தது இல்லாமல் போயிருக்கோம்? சிஸ்டர் எனக்கு ஒன்றும் புரியல சிஸ்டர், ஒருவேளை மாரிக்கு கிடைச்ச சக்தி போல் இவளுக்கு இருக்குமோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சங்கரபாண்டி. ஏ அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லைடா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். ஆனால் ஏதோ ஒன்று நமக்கு தெரியாது நடந்திருக்கு, ஆனால் என்ன ஏதுன்னு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணுங்கிற மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சம கோவத்தில் வந்து இருக்காங்க. துர்கா வீட்டுக்கு போனோன்னே, அம்மா வந்து கொஞ்ச நாள் தான் ஆச்சு, இது வரைக்கும் நான் பெரிய விஷயத்தை எதையும் கையில் எடுக்கவே இல்லை, அப்படி இருக்கும்போது இங்கே இவ்வளோ பிரச்சனை வருதுன்னா நான் இங்கே வேலை பார்க்குறதுல யாருக்கோ எதுக்கோ வந்து பிரச்சனை வருதுன்னு மட்டும் நல்லா தெரியுதுமா, அது எல்லாத்தையும் சமாளிக்கணும், வேணும்னா நம்ம இங்கேருந்து போயிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம துர்காவோட அம்மா. அப்பான்னு பார்த்து செமையாக வந்து கடுப்பாகிறாங்க மாதவியும் இன்னொரு தங்கச்சியும். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இவளால் தான் இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, யாருக்கு தெரியும், அது இவ கூட கொண்டு வந்து வச்சிருக்கலாம்ல இந்த பணத்தை அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் ஒன்றும் புரியலை, யாரோ எதுக்கோ வந்து இங்கே பணத்தை வந்து வச்சுருக்காங்க, ஆனால் நம்ம வீடு தேடி வந்து வைக்கிறாங்கன்னா இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ முக்கியமான காரணம் இருக்குது, அந்த காரணத்தை நான் கண்டுபிடிக்கிறேன், இந்த பணத்தை வச்சவங்களை நான் சும்மா விட மாட்டேன், என் வழிக்கு அவங்க வந்துட்டாங்க, அவங்க வழியில் நம்ம கூடிய சீக்கிரம் வந்து போக போகிறோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப தாரா வந்து சிஸ்டர் நம்ம தான் கடைசியாக வந்து அந்த வீட்டுக்கு போனோங்கிற விஷயத்த மட்டும் சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளை விசாரிக்க வந்துட போகிறா, டேய் அதுக்கும் வாய்ப்பு இருக்குது, உன்னை கூப்பிட்டு வச்சு கேட்டானா நீ எதுவும் உளராத அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு துர்கா வீட்டுக்கு போகாமல் இருக்கிறது தான் நமக்கு நல்லதுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.